எல்லா சொந்த உறவுகளுக்கும் நாங்கள் கோவை பில்டர்ஸு. யார் வந்தாலும் நம்ம போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் நமக்கு சாப்பாடு. வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்த உறவுகளுக்கும் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விலைவாசி ஏறினா என்ன பண்ணணும் அதை பற்றி க்ளியராக போட்டிருக்கேன். வாங்க வீடியோ பார்ப்போம். விலைவாசி ஏறிச்சுன்னா அதுக்கு என்ன ஒன்றுன்னா, முதவே வந்து நமக்கு வந்து அரசாங்கம் அறிக்கையை விட்டுரும் முதவே. அதாவது ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து ரேட்டு இந்த மாதிரி ஏறுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பொருள் மே பொருள் வாங்கி வைக்கிறது நமக்கு நல்லது. சிமெண்ட்டும் சரி, எம் சாண்டு, பி சாண்டு, அதுக்குண்டான கல், நீங்கள் செங்கல்ல கட்டினாலும் சரி, ஹாலோ பிளாக்கும் சரி, ஃப்ளையாஸ் கட்டினாலும் சரி, மொதல் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடியே நமக்கு அவங்க சொல்கிறாங்கன்னா முதவே பொருள் வாங்கி வச்சுருங்க. என்ன காரணம்னா, அந்த ரெண்டு நாள் ஏறிடுச்சுன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மூணு நாள் ஏறிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து கான்ட்ராக்டரும் சரி, வீட்டு ஓனராக கட்டுறோம்னாலும் சரி, கண்டிப்பாக அது மன உளைச்சல் ஆகும். என்ன காரணம்னா பில்டிங் வீட்டில் கண்டிப்பாக அமௌண்ட் கையில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஒன்று ஒன்றரை பக்கம் நமக்கு கண்டிப்பாக லாஸ் ஆயிரும். அதனால் வந்து முதவே ரேட்டு சொல்கிறாங்கன்னா முதவே வந்து சென்ட்ரிங்கிற கம்பி, அப்புறம் சிமெண்ட்டு, நமக்கு என்ன தேவையோ அத்தியாவசிய பொருள் முதவே வாங்கி வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒன்று வர வர விலைவாசி பயங்கரமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆயிரத்தி அறநூறுவா இருந்த ரேட்டு இது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறாங்க. அந்த அளவுக்கு ரேட்டு போயிட்டுருக்கு. என்ன காரணம்னா விலைவாசி அந்த அளவுக்கு ஆகுது. அதனால் சம்பளம் அதே மாதிரி எல்லாமே மாறிடுச்சு. இப்போ போன வாரம் கூட இங்கே வந்து கேட்டாங்க கஸ்டமரு, இப்போ என்னப்பா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கேட்குறீங்க அப்படி இப்படின்னு. ஏன்னா விலைவாசி அந்த அளவுக்கு ஏறி இருக்குது. இப்போது ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் போடும்போது உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து கண்டிப்பாக மாறும். அதனால் வந்து எப்போவுமே வந்து பில்டிங் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு சிமெண்ட்டு, மணல், ஜல்லி, அப்போ என்ன மெட்டீரியல், செங்கலா, ஃப்ளையாஸா, ஹாலோ பிளாக்கா, இன்ட்ரோ பிளாக்கா, ஏஸ்கல்லா, என்ன கல் இருந்தாலும் முதவே வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுருங்க, அதுதான் நல்லது. அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டுருக்கு, எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒவ்வொரு விஷயம்.